கஞ்சா போன்றவைகளாலும் அநேகமான அந்த போன் சிறப்பிலே ஈடுபடுகின்ற அந்த காதல் கல்யாணங்களையும் சகல வைபவங்களையும் எடுத்துரைத்த எமது அந்த கலைஞர்களின் அந்த சொற்பெயர்கள் உங்கள் மனதிலே என்றும் நிலைக்க வேண்டும். என்றிருந்தாவது எமது கிராமத்தில் பல முன்னோடிகள் பிறக்க வேண்டும். இந்த கருத்து எமது கிராமத்திற்கு மட்டுமல்ல, தமிழகம் என்றும் முழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஓர் விடிவெள்ளியாக எமது கிராமம் மாற வேண்டும். எமது கிராமத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் நிம்மதியாக வாழ வேண்டும். சிறார்கள் நிம்மதியாக கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கு எங்களிடையே என்றும் ஏற்பட வேண்டும். அந்த ஏற்பாடான கருத்தாகத்தான் இன்று எமது கலை கலாச்சார பேரவையினால் இங்கே வழங்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே அந்த கருத்துக்கள் யாவும் எங்கள் நெஞ்சிலே என்றும் பதிய வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்வுக்கு அமைதியான முறையில் எனது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்த அனைத்து கலை உள்ளங்களுக்கும் எனது கலாச்சார பிரிவின் சார்பிலும் நானும் ஒரு கலைஞன் என்ற சார்பிலும் உங்களிடமிருந்து நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.